உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. கதவினை திறந்ததும் மணக்கோலத்தில் மூச்சு வாங்க வியர்த்தி கொட்டி கரத்தினை பிசைந்தவாறு நின்ற தேன்மொழியைக் கண்டு அனைவரும் திகைத்து நின்றனர். தன்னவன் மட்டுமே மனம் முழுவதும் நிறைந்திருக்க சொந்தம், உறவினர், ஊர்க்காரர்கள், அவர்களால் தன் குடும்பத்திற்கு ஏற்பட போகும் அவமானம் என அனைத்தையும் மறந்தவள் மாமா என்றவாறு அழுகையுடன் ரஞ்சித்தின் நெஞ்சில் சாய்ந்தாள். இந்த மூன்று வாரங்களாக தான் அவளை காணாது தங்களுக்குள் இருந்த பிரிவு, அது தந்த தவிப்பு, ஏக்கம் அனைத்தும் ஒரு சேர, தேனு ஏன் தேனு என கலங்கிய குரலில் அவள் முகம் முழுவதும் முத்தமழை பொழிந்தான். அவள் தனக்கு மட்டுமே சொந்தம் என்றவாறு அவளை தன்னுடன் சேர்த்து இறுக அணைத்தான் ரஞ்சித்குமார். இருவரும் கவலைகளை மறந்து ஒருவரது அணைப்பிலும் அன்பிலும் ஆறுதல் கொண்டு தங்களின் உலகில் இருந்தனர். அனைவரும் இவர்களையே காண ஒரு பெண் நடு இரவில், அதுவும் மணக்கோலத்தில் தன் மகனை தேடி வந்ததைக் கண்ட வாசுகியோ என்ன நடக்கிறது என புரியாமல் பார்த்தவாறு அங்கிருந்தவர்களை ஒரு பார்வை பார்க்க அனைவரும் விலகிச் சென்றனர். தேன்மொழியின் கண்ணீர் ரஞ்சித்தின் சட்டையை நனைக்க அவள் தலையை மெல்ல இதமாக வருடியவாறு அவளுக்கு மௌனமாக ஆறுதல் கூறினான். ரஞ்சித் என கோபமாக வாசுகி கத்த அவரின் குரல் செவியை தீண்டியதும் தங்களை நினைவுணர்ந்து இருவரும் வேகமாய் விலகினர். என்னடா நடக்குதுங்க? அம்மா, அது வந்து நான் இவளை என்னோட உயிரா நினைக்கிறேம்மா. நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம். எனக்கு தெரியும் இப்போ உங்களால இவளை ஏத்துக்க முடியாதுன்னு, அதான் நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்போ என்னால இதுக்கு மேல என்று தயங்க ரஞ்சித்தின் அருகில் வேகமாக அதே நேரம் கோபமாக வந்த வாசுகி மகனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். அதை கண்ட தேன்மொழி ரஞ்சித்தின் கரங்களை இறுக பற்றியவாறு பயத்தில் அவனின் பின்னே ஒட்டிக்கொண்டாள். வாசுகி கோபமாக தேன்மொழியை முன்னே இழுக்க, அம்மா அவ என ரஞ்சித் பேச வரவே மகனை தடுத்தார். நீ எப்படி இந்த நடுராத்திரில இங்க வந்த? உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது சொல்லு என்றதும் ரன் நந்தினி தன்னிடம் பேசியதற்கு பிறகு நடந்ததை கூற ஆரம்பித்தாள். நந்தினி பேசிவிட்டு செல்ல அப்படியே அமர்ந்த தேன்மொழியின் மனமோ முகமறியா ஒருவனுக்கு தான் செய்ய போகும் தவறினை நினைக்க பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கோள்நிலைகள் அறிந்து எட்டு திசைகளிலும் இருந்து உறவுகளை அழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்கள் சாட்சியாக நான்கு வேதங்களும் முழங்க மூன்று முடிச்சுகளால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஒரு அற்புதமான பந்தத்தின் உறவே திருமண உறவு என்று நந்தினி கூறிய அந்த வார்த்தை திரும்ப திரும்ப செவியில் ஒலிக்க ரஞ்சித்தின் மேல் உள்ள கோபத்தில் திருமண பந்தத்தையே தான் மதிக்காததை நினைத்து வருந்தினாள் தேன்மொழி.
ரஞ்சித் தன்னிடம் காட்டிய அன்னையின் பாசம், தந்தையின் அரவணைப்பு, சிறுவயதிலிருந்தே இதுவரை தெரியாமல் செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் தன்மேல் கோபம் கொள்ளாமல் அவன் காட்டிய அன்பு, அதில் உருகிய தன் விதம், தனக்கு பிடித்த அத்தனையுமே தனக்காக செய்து காட்டும் அவனின் செயல், ஒரு நொடி கூட கோபத்தை காட்டாமல் தன்னிடம் உருகிய அவனது அன்பு, தான் அன்று கிணற்றில் விழும்போது கூட தனக்கு எதுவும் நேர்ந்துவிடக் கூடாதே என்று தவித்த அவனின் தவிப்பு என்று அவனது செயல்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து கொண்டிருந்தவள், ரஞ்சித் இல்லாமல் தன்னால் இருக்க முடியாது, வேறு ஒருவனுடன் தன் வாழ்க்கை என நினைக்கும் போதே தேகம் நடுங்க தான் முகம் தெரியா ஒருவனுக்கு துரோகம் செய்ய போவதை நினைத்து அதை தவிர்க்க எண்ணினாள். அதனால் தன் குடும்ப மானம் போக போவதை கூட மறந்தவளாக ஒரு முடிவுடன் அந்த அறையை விட்டு வெளியேறினாள் தேன்மொழி. அதே நேரம் நந்தினியும் தேன்மொழியின் காதலை தன் கணவன் தமிழரசுவிடம் கூறி முடிக்க, தங்கையா இப்படி என்ற அதிர்ச்சியில் இருந்தான் தமிழரசு. சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, தேன்மொழி தான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ஆனா இப்போ அவ கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலங்க, ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க. என்ன நந்தினி இது, உனக்கு தெரிஞ்சும் நீ என்கிட்ட மறைச்சிருக்க, நான் உனக்கு என்று தான் சொல்ல வந்ததை கூறி முடிக்கும் முன்னே ப்ளீஸ் எதுவும் சொல்லிடாதீங்க, இந்த உண்மை தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்ல முடியாம எப்படியெல்லாம் தவிச்சேன் தெரியுமா, உங்க முகத்தை கூட பார்க்க கூட என்னால முடியலங்க என்று அழுகையுடன் கூறினாள் நந்தினி. மனைவியின் விழிகளில் இருந்து கண்ணீரை கண்டதும், சாரிடா நந்தினி, நீ எந்த தப்பும் பண்ணலமா, நான் தான் என் தங்கச்சி கிட்ட பேசி இருந்திருக்கணும், நான் ஒரு அண்ணனை நடந்துக்கிடவே இல்லை புலம்ப. தேன்மொழி, ரஞ்சித் ரொம்ப விரும்புறாங்க, ஆனா அவ மாமாவை நினைச்சு ரொம்ப பயப்படுறா. ம் சரி, அவ என்னைக்கு யாரை பார்த்தும் பயப்படவே மாட்டா, அவ இஷ்டப்பட்டதான் இது வரைக்கும் நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் அப்படித்தான் நடக்கும். தேன்மொழியையோ ரஞ்சித்தையும் நான் சேர்த்து வைப்பேன். எனக்கு என் அப்பாவை விட என் தங்கச்சி தான் முக்கியம். வா, தேன்மொழி கிட்ட இப்பவே பேசலாம் கூறியவனோ மனைவியை அழைத்து கொண்டு வெளியே வர தேன்மொழியோ நிச்சய அலங்காரத்தை கூட கலைக்காமல் வெளியேறுவதைக் கண்டான். தன் அண்ணனும் அண்ணியும் நிற்பதைக் கண்டு திகைத்தவளோ அண்ணா என்றவாறு வேகமாக ஓடிச் சென்று அவனின் தோளில் சாய்ந்தாள். என்னை மன்னிச்சிடுண்ணா, நான் உன்கிட்ட சொல்லாதது தப்புதான், ப்ளீஸ் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, எனக்கு ரஞ்சித் வேணும்னா. சரி வா போகலாம், ஒரு ரஞ்சித் கிட்டேயே உன்னை விட்டுறேன், இது வரைக்கும் உனக்கு எதுவும் நான் பண்ணதே இல்லை, முத தடவை நீ என்கிட்ட கேட்குற, என்ன கொஞ்சம் முன்னாடியே கேட்டிருந்தனா இது வரைக்கும் வந்திருக்க தேவையில்லை, சரி வாமா என்றதும் அண்ணா என்றவாறு அழுகையில் கரைந்தாள். அதன் பின் காரை எடுத்து கொண்டு வர யாருக்கும் தெரியாமல் ரஞ்சித் ஊர் எல்லையில் தேன்மொழியை அழைத்துச் சென்று விட்டான். இங்க பாருமா, இதுக்கு மேல என்னால வர முடியாது, நீ பார்த்து பத்திரமா போ, அப்புறம் என்று ஏதோ சொல்ல வந்தவன் பின் தயங்கி போமா என்றான். அவளும் எதை பற்றியும் யோசிக்காமல் ரஞ்சித்திடம் செல்ல வேண்டும் என்பது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தவள் சரி என்றவாறு சென்றாள். தமிழரசோ விடிந்ததும் தன் குடும்பத்தால் ஏற்பட போகும் அவமானத்தை எண்ணி கலக்கத்துடன் அங்கிருந்து சென்றான். அதன் பின் காட்டு வழி பாதையில் தோப்பு வழியாக ஊருக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் ரஞ்சித்தின் வீட்டு வரை வந்தது என அனைத்தையும் கூறி முடித்தாள் தேன்மொழி. அதை கேட்ட ரஞ்சித் அவள் செயலை எண்ணி வியக்க, தேன்மொழி நீ முதல்ல வீட்டுக்கு போ என வாசுகி உரைத்தார். இல்ல நான் போக மாட்டேன், நான் இங்கேதான் இருப்பேன், மாமா அத்தை கிட்ட சொல்லுங்க பிளீஸ் என ரஞ்சித்தை உலுக்கியவாறு கூறினாள் தேன்மொழி. தேன்மொழி இங்க பாருமா, இனிமே நீ தான் என் வீட்டு மருமக, எதை பத்தியும் கவலைப்படாத, விடியறதுக்குள்ள நீ மண்டபத்துக்கு போயிருமா, ரஞ்சித் உன்னை காலையில அங்க வந்து கூப்பிட வருவான் என்றதும், இல்ல நான் எங்கேயும் போக மாட்டேன் அத்தை, பிளீஸ் என்னை போக விடாதீங்க, நான் என்னை போக சொல்லாதீங்க என்று பயத்துடன் கதறினாள். நீ அங்க இல்லைன்னா பெரிய பிரச்சனை வந்துருமா காலையில. இல்ல அதெல்லாம் வராது, அண்ணன் பாத்துக்கிடுவான், நான் போகலாங்க என்று சொன்னதையே சிறு குழந்தை போல் சொல்கின்றவளை கண்ட வாசுகி, கடவுளே நான் என்னதான் பண்ணேன், இந்த பிள்ளை இப்படி பண்ணி வச்சிருக்காளே, விடிஞ்சது இவ்வில்லைன்னா அந்த குடும்பத்தோட மானம் போயிருமே என்று வாசுகி மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க ரஞ்சித்தோ செய்வதறியாது நின்றான். ரஞ்சித், நீ தேன்மொழியை கூட்டிட்டு போய் வெங்கடாச்சல ஐயா கிட்ட சொல்லி அவர் வீட்டுல விட்டுட்டு வாப்பா, அவ இங்க இருக்கிறது சரியில்லை, தேன்மொழி நீ அவன் கூட போமா என்றார் வாசுகி. அதன் பின் தன் அன்னை கூறியபடி தேன்மொழியை அழைத்து கொண்டு நடு இரவில் வெங்கடாச்சலம் வீட்டிற்கு சென்றார். கதவு தட்டும் ஓசையில் எழுந்த வேலு தாத்தா அதனை திறக்க அதே நேரம் மதுரம் பாட்டி, வெங்கடாச்சலம் தாத்தா, ஆராதனா என அனைவருமே சத்தம் கேட்டு வந்தனர். ரஞ்சித்தும் தேன்மொழியும் இந்த நடு இரவில் தன் வீட்டு வாசலில் நிற்கவே வீட்டிலிருந்த அனைவரும் திகைத்து நின்றனர். தேன்மொழி என்றவாறு ஆரா சென்று தேன்மொழியை அணைத்து கொள்ள வெங்கடாச்சலமும் இருவரையும் உள்ளே அழைத்து வந்தார். நடந்த அனைத்தையும் ரஞ்சித் உரைக்க தேன்மொழியோ அழுது கொண்டிருந்தாள். சரிப்பா ரஞ்சித், நான் பாத்துக்கிறேன், தேன்மொழி இங்க இருக்கட்டும், நீ வீட்டுக்கு போப்பா என்றதும் ரஞ்சித் சற்று தயங்க அவன் எதையோ தன்னிடம் பேச விரும்புகிறான் என நினைத்தார். ஆராதனா, நீ தேன்மொழியை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போம்மா, உங்க கல்யாணம் நடக்கும், அதுக்கு நான் பொறுப்பு என்று ஆராதனாவிடம் கூறிவிட்டு தேன்மொழியிடம் நம்பிக்கை உரைத்தார். தேன்மொழியை அழைத்து கொண்டு ஆராதனா செல்ல வீடுகளை விட்டு மறைந்ததும், என்னப்பா ரஞ்சித் சொல்லு. ஐயா அது வந்து காலையில எல்லாம் என்று தன் மனதில் இருப்பதை கூற வர, புரியுது பரஞ்சித், எப்படியும் தேன்மொழி ஊர்க்காரங்க எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க, என்ன நடந்தாலும் காலையில பாத்துக்கலாம், கவலைப்படாம போப்பா என்றதும் சரி என்றவாறு தன் வீட்டுக்கு சென்றான் ரஞ்சித் குமார். என்னங்க இது, தேன்மொழி எதை பத்தியும் யோசிக்காம இப்படி பண்ணிட்டு வந்துட்டா என்று மதுரப்பாட்டி கேட்க, என்ன பண்ண சொல்ல, ரஞ்சித் தான் வேணும்னு வந்திருக்கா, பார்க்கலாம் காலையில என்ன நடக்குன்னு காலையில அவ அவங்க அப்பாவை பார்த்ததும் வேல்முருகன் தான் வேணும்னு போயிட்டா, தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னா பார்க்கலாம் அதையும் காலையில, வா போய் தூங்கலாம், எனக்கு தூக்கம் வருது என்றவாறு தூங்கச் சென்றார் வெங்கடாச்சலம். என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு, என்னதான் நடக்க போகுதோ என கவலையிடம் அவரும் பின் சென்றார். ஆராதனா தேன்மொழிக்கு ஆறுதல் கூறி அவளை தூங்க வைத்து சக்திக்கு போன் செய்தாள். நடந்த அனைத்தையும் நேரம் செல்வதே தெரியாமல் கூறிவிட்டு தேன்மொழியின் அருகில் வந்து படுத்தாள். திருமணத்திற்கு முன்தினம் ஓடி வந்தால் அதன் பின் அவளது குடும்பத்திற்கு ஏற்படப்படும் அவமானத்தை நினைக்காமல் வந்த தேன்மொழியின் செயலை நினைத்த அனைவருமே விடிந்ததும் வேல்முருகனின் கோபத்தால் நடக்கப் போவதை நினைத்து கொண்டு யோசனையிலே தூக்கத்தினை கெடுத்தனர். நன்றி.